தொடர் விடுமுறையால் ஆனைமலை அடுத்து ஆழியாறு கவியருவியில் சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரிப்பு. குறைந்த அளவே நீர் கொட்டுவதால் குளிக்க முடியாமல் நீண்ட வரிசையில் காத்திருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. பொள்ளாச்சி சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுவதால் பொதுமக்கள் நீர்நிலைகளை தேடிச் சென்று குளித்து வருகின்றனர். இந்த நிலையில் தொடர் விடுமுறை என்பதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் ஆழியாறு அணை, சிறுவர் பூங்கா, வால்பாறை போன்ற பகுதிகளுக்கு அதிக அளவில் காலையிலிருந்து வருகை அதிகமாக காணப்பட்ட நிலையில் இயற்கை எழில் சூழ்ந்த ஆனைமலை அடுத்து ஆழியாறு கவி அருவியில் தற்போது மழையின் அளவு குறைந்து இருப்பதால் அருவியில் நீர்வரத்து குறைந்துள்ளது. இருந்தபோதிலும் சுற்றுலா பயணிகள் வருகை அதிக அளவில் காணப்படுவதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க முடியாமல் நீண்ட வரிசையில் காத்திருந்து குளித்துச் செல்லும் நிலை ஏற்பட்டது. மேலும் சில சுற்றுலா பயணிகள் அருவியிலிருந்து கீழே வரும் தண்ணியில் குடும்பத்துடன் செல்பி மற்றும் புகைப்படம் எடுத்து குளித்து மகிழ்ந்து வருகின்றனர். வால்பாறை செல்ல சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்துள்ளதால் ஆழியாறு வனத்துறை சோதனை சாவடியில் நுழைவு கட்டணம் வாங்குவதற்காக நீண்ட வரிசையில் அணிவகுத்து நிற்கும் வாகனங்களால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை ஒட்டி தொடர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் கவியருவி, வால்பாறை, சோலையாறு அணை, பாலாஜி கோவில், சின்னக்கல்லார் நீர்வீழ்ச்சி மற்றும் வால்பாறை வழியாக அதர்பள்ளி செல்வதற்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் இன்று காலையிலிருந்தே அதிக அளவில் வருகை புரிந்து வருகின்றனர். இந்த நிலையில் வால்பாறை செல்லும் சுற்றுலா பயணிகள் ஆழியாறு வனத்துறை சோதனை சாவடியில் நுழைவு சீட்டு வாங்குவதற்கு வாகனங்களை ஆங்காங்கே தாறுமாறாக நிறுத்துவதால் ஆழியாறு வனத்துறை சோதனை சாவடி அருகே போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது.
பொள்ளாச்சி அருகே உள்ள நெகமம் சௌடேஸ்வரி அம்மன் கோவிலில் நடைபெற்ற கத்தி போடும் திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நேர்த்திக்கடன் செலுத்தினர். பொள்ளாச்சி அருகே உள்ள பெரிய நெகமம் பகுதியில் அமைந்துள்ளது ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் கோவில். இக்கோவிலில் ஆண்டுதோறும் நவராத்திரி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அதன்படி நடப்பு ஆண்டும் நவராத்திரி விழா சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வந்தன. நவராத்திரி விழாவின் நினைவு நாளை ஒட்டி தேவாங்க சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள் ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
விநாயகர் கோவிலில் இருந்து சௌடேஸ்வரி அம்மனுக்கு கோவிலுக்கு பெண்கள் முளைப்பாரி எடுத்து ஊர்வலமாக வந்தனர். அங்கு சௌடேஸ்வரி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து செண்டை மேளம் முழங்க அம்மனை ஊர்வலமாக அழைத்து செல்லப்பட்டது. ஊர்வலத்தில் விரதமிருந்து கலந்து கொண்ட பக்தர்கள் உடலில் கத்தியால் அடைத்துக் கொண்டு நேர்த்திக்கடன் செலுத்தினர். இந்த நேர்த்திக்கடன் செய்வதன் மூலம் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது ஐதீகம். பக்தர்களின் உடலில் ஏற்பட்ட வெட்டுக்காயங்களின் மீது திருமஞ்சன பொடியை வைத்துக் கொண்டு ஆடிக்கொண்டே சென்றனர். இந்த திருமஞ்சன பொடியை வைத்தால் 3 நாட்களில் காயம் சரியாகிவிடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. தொடர்ந்து கோவிலில் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள், திருக்கல்யாண நிகழ்ச்சி நடைபெற்றது.
பெரிய நெகமம் ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் கோவில் நவராத்திரி உற்சவமானது தலைவர் நான் லட்சுமி நாச்சிமுத்துன்ட்டுங்க. இந்த விசேஷமானது 10 வருஷம் எல்லாருமே வந்து நோன்பு இருந்து கடைசி நாள் வந்து எல்லாம் கத்தி போட்டு சிறப்பான முறையில் நடைபெறும். அந்த விசேஷத்துக்கு எல்லாரும் திரளான பல எல்லா ஊர்லேயும் வந்துமே எங்கேருந்து நெகமத்துலேருந்து போனவங்க எல்லாருமே வந்து இந்த விசேஷத்துக்கு கலந்துட்டு சிறப்பாக செஞ்சு கொடுப்பாங்க. முளைப்பாரி எடுத்து கத்தி போட்டு இந்த மாதிரி சண்டை வாத்தியம் அடிச்சுங்க. கோவை மாவட்டத்திலே வந்து சிறப்பான முறையில் இந்த பெரிய நெகமத்தில் வந்து இந்த நவராத்திரி உற்சவமானது சௌடேஸ்வரி அம்மன் விசேஷமானது சிறப்பான முறையில் நடந்துகிட்ருக்கு. பல நூற்றாண்டு நடந்துகிட்ருக்கு. இது திருக்கல்யாணமானது 2 நாளைக்கு விட்டு மறுநாள் வந்து திருக்கல்யாணம் நடக்கும். அன்னைக்கு வந்து வர்றவங்க எல்லாருக்குமே வந்து சிறப்பான முறையில் அன்னதானம் போட்டு எல்லாரும் சிறப்பான முறையில் செஞ்சு எல்லாருமே சிறப்பாக நடைபெறும்.
ஆழியாறு வால்பாறை சாலை 3வது கொண்டை ஊசி வளைவு அருகே தடுப்பு சுவரை உடைத்து சுமார் 200 அடி பள்ளத்தில் கவிழ்ந்த ஈச்சர் வாகனத்தால் 5 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு. வால்பாறை செல்ல உள்ளூர் வாசிகள் மற்றும் கனரக வாகனங்களுக்கு 24 மணி நேரமும் சென்று வருகின்றன. இந்நிலையில் நேற்று இரவு பொள்ளாச்சியிலிருந்து விறகு ஏற்றி சென்ற ஈச்சர் லாரியை பாலசுப்ரமணியம் ஓட்டுநர் ஓட்டி சென்றுள்ளார். வால்பாறையில் உள்ள கடையில் இறக்கிவிட்டு அதிகாலை 2 மணியளவில் பொள்ளாச்சி நோக்கி மலைப்பாதையில் வரும்பொழுது 3வது கொண்டை ஊசி வளைவு அருகே வரும்பொழுது எதிர்பாராத விதமாக ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து வலதுபுறம் உள்ள தடுப்பு சுவர் மீது மோதி உடைத்துக் கொண்டு சுமார் 200 அடி மலைப்பாதை வழியாக வந்து 2வது கொண்டை ஊசி வளைவு அருகே உள்ள சாலையின் குறுக்கே வந்து விபத்துக்குள்ளானது. இதனை அடுத்து பொள்ளாச்சி தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் கொடுக்கப்பட்டது. விரைந்து வந்த தீயணைப்பு பணியினர் மற்றும் வீரர்கள் அவ்வழியாக இருந்த லாரியை கயிறு கட்டி ஈச்சர் வாகனத்தை இழுத்து போக்குவரத்தை சீர் செய்தனர். இதனால் மலைப்பாதையில் சுமார் 5 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மேலும் ஈச்சர் வாகனம் ஓட்டி வந்த பாலசுப்ரமணியம் எந்தவித காயங்கள் இல்லாமல் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார்.
இளம் தலைமுறையினரை விளையாட்டுகளில் ஈடுபடுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி பொள்ளாச்சியில் விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி 1600க்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்பு. காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு பொள்ளாச்சி தடகள சங்கம் மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் சார்பில் இளம் தலைமுறையினர் விளையாட்டுத் துறையில் ஈடுபட வேண்டும், பள்ளி குழந்தைகள் விளையாட்டுத் துறைகளில் சாதிக்க பெற்றோர்கள் ஊக்கமளிக்க வேண்டும், சுற்றுச்சூழலை பாதுகாக்க வலியுறுத்தியும் விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை மாணவ மாணவிகள் உள்ளிட்ட இரு பாலர்களுக்கும் தனித்தனியாக இந்த மாரத்தான் ஓட்டம் நடைபெற்றது. இதில் 1600க்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்றனர். பெரியவர்களுக்கு 10 கிலோமீட்டர் தூரமும், ஜூனியர்களுக்கு 5 கிலோமீட்டர் தூரம், சப் ஜூனியர்களுக்கு 2 கிலோமீட்டர், பெற்றோர் குழந்தைகளுடன் கலந்து கொண்டவர்களுக்கு 2 கிலோமீட்டர் தூரம் நிர்ணயிக்கப்பட்டது. குழந்தைகள் விளையாட்டுத் துறையில் ஈடுபடுத்தி சாதிக்க பெற்றோர்கள் முன்வர வேண்டும் என்ற விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் குழந்தைகளுடன் பெற்றோர்களும் இந்த போட்டியில் கலந்து கொண்டதாகவும், மேலும் மாற்றுத்திறனாளிகள் இந்த போட்டியில் பங்கேற்பது மகிழ்ச்சியை ஏற்படுத்தியதாகவும் போட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர்.
ஃபஸ்ட்டு மோட்டிவேஷன் ஸ்போர்ட்ஸை வந்து டெவலப் பண்ணணும். வர வர குழந்தைகள் வந்து விளையாட்டுக்கு ரொம்ப கம்மியாக வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களை எப்படியா டெவலப் பண்ணணும்னு சொல்லி தான் நாங்கள் இதை ஃபஸ்ட்டு இதே ஆரம்பிச்சிருக்கோம். அந்த மாரத்தான் போட்டியானது பெரியவங்களுக்கு வந்து 10 கிலோமீட்டர் கொடுத்துருக்குறோம். சின்னவங்களுக்கு வந்து 5 கிலோமீட்டர் கொடுத்துருக்கோம். அதை விட சின்ன ஜூனியர்ஸுக்கு வந்து 2 கிலோமீட்டர் கொடுத்துருக்கோம். வாக்கிங் போகிறவங்க பேரண்ட்ஸோடு இருக்கிறவங்களுக்கு 2 கிலோமீட்டர் வாக்கிங் கொடுத்துருக்கோம். இதுதான் அதோடைய கேட்டகரி. அதில் ஒரு 1600 மேலே கலந்துருக்காங்க. அப்புறம் இதோட சிறப்பு அம்சம் என்னென்னு கேட்டிங்கன்னா, குழந்தைய கூட பேரண்ட்ஸ் ஓடணும். அப்போ குழந்தைகளுக்கும் பெற்றோருக்குமே வந்து ஒரு விழிப்புணர்ச்சி உருவாகும். வா போகலாம் போகலான்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷன் கொடுப்பாங்க. அதனால் அப்படி ஒரு கொண்டு வந்தனால தான் இன்றைக்கி குழந்தைகள் இத்தனை பேர் வெளியே வந்திருக்காங்க விளையாடுறதுக்கு. அது எங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பாக இருந்துகிட்ருக்கு. இதில் வந்து மாற்றுத்திறனாளிகளும் இருக்காங்க. இந்த மாற்றுத்திறனாளிகளும் இதில் பங்கேற்பது இரண்டாவது முறை. நாங்கள் ஒரு 28 மாரத்தான் நடத்திட்டோம். அதில் இந்த மாற்றுத்திறனாளிக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடத்திட்டு இருக்கோம். நன்றி.
PAP ஒப்பந்தப்படி கேரளாவுக்கு ஆண்டுதோறும் வழங்கக்கூடிய தண்ணீர் நீராறு அணையிலிருந்து திறந்துவிடப்பட்டது. கோவை மாவட்டம் வால்பாறை பகுதியில் உள்ள நீராறு அணையில் PAP ஒப்பந்தப்படி ஆண்டுதோறும் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் ஜனவரி வரை தண்ணீர் திறந்து விடுவது வழக்கம். இந்த நிலையில் இன்று காலை பொதுப்பணித்துறை உதவி செயற்பொறியாளர் SDO Chinraj, பாசன உதவி இயக்குனர் பிரகாஷ்குமார் முன்னிலையில் 8 மதகுகள் வழியாக 265 கன அடி நீர் திறந்துவிடப்பட்டது. இதில் கேரளாவில் உள்ள பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். திறக்கப்படும் தண்ணீர் வனப்பகுதியில் ஏற்பட்டுள்ள வறட்சி காரணமாக அவதிப்படும் வன விலங்குகளுக்கு குடிநீர் ஆதாரமாகவே விளங்கவே தண்ணீர் திறந்து விடப்பட்டுள்ளதாக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். ஷட்டர்கள் வழியாக தண்ணீர் கொட்டுவதை பார்ப்பதற்கு விருந்தளிக்கும் வகையில் வெள்ளி கம்பிகளை உருக்கி ஊற்றுவது போல காட்சியை காண சென்னை, கோவை, திருச்சி, திருப்பூர் மற்றும் கேரளா, கர்நாடக மாநிலத்தில் இருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் கண்டுகளித்து வருகின்றனர்.
வால்பாறைக்கு இ பாஸ் நடைமுறை செயல்படுத்துவதன் மூலம் சுற்றுலா பயணிகள் சிரமமின்றி சென்று வர முடியும் என நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சி தெற்கு ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட சிங்காநல்லூர் ஊராட்சியில் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் ரூபாய் 31,40,000 மதிப்பீட்டிலான புதிய ஊராட்சி மன்ற அலுவலக கட்டடம் கட்டப்பட்டது. இதன் திறப்பு விழா திமுக ஆனைமலை வடக்கு ஒன்றிய செயலாளர் ஹிமாலயா யுவராஜ் தலைமையில் நடைபெற்றது. பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி புதிய ஊராட்சி மன்ற கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். மேலும் தூய்மை பாரதி இயக்கம் ஊராட்சி பகுதியின் கீழ் 2 திட்டத்தின் கீழ் ரூபாய் 7,85,00,000 மதிப்பீட்டிலான சமுதாய சுகாதார வளாகம் அமைத்தல், ஊராட்சி மன்றம் அலுவலகம் அருகில் ரூபாய் 3,69,000 மதிப்பீட்டிலான வடிகால் மற்றும் சிறுபாலம் அமைத்தல், அன்பு நகரில் ரூபாய் 4,98,000 மதிப்பிலான காங்கிரீட் சாலை அமைத்தல் ஆகிய பணிகளுக்கு பூமி பூஜை அடிக்கல் நாட்டப்பட்டது. இதைத் தொடர்ந்து பல்வேறு கட்சிகளிலிருந்து விலகிய 100க்கும் மேற்பட்டோர் திமுகவில் இணைந்தனர். இந்த நிகழ்ச்சியில் திமுக கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன், வால்பாறை நகர செயலாளர் சுதாகர், பொதுக்குழு உறுப்பினர் சாந்தலிங்க குமார், கோட்டூர் பேரூராட்சி தலைவர் ராமகிருஷ்ணன், முன்னாள் ஒன்றிய செயலாளர் கன்னிமுத்து, முன்னாள் ஆனைமலை ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர் சுரேஷ் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து பத்திரிகையாளர்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஈஸ்வரசாமி கூறும்போது,
மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மக்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து தினந்தோறும் திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையில் வால்பாறை நகரத்திற்கு தற்போது இந்த விடுமுறை காலத்தில் அதிகப்படியான பயணிகள் பொதுமக்கள் சுற்றுலாவிற்கு வருகின்ற காரணத்தினால் அது இ பாஸ் நடைமுறை கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த இ பாஸ் நடைமுறைப்படுத்த காரணத்தினால்தான் வால்பாறையில் மக்களுக்கு பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. வாகன போக்குவரத்து அங்கே டிராஃபிக் சிக்கல் இல்லாமல் தீர்ப்பதற்காக குறைந்த அளவிலான வாகனங்கள் அந்த நகருக்குள் எவ்வளவு வாகனங்கள் செல்ல முடியுமோ அதற்கு தகுந்தாற்போல் இ பாஸ் கொடுக்கப்பட்டு அந்த வாகனங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையின் காரணமாகத்தான் மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டுதான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று நான் சொல்லிக்கொள்கிறேன்.
பொள்ளாச்சி துணை மின் நிலையத்துக்குட்பட்ட பகுதிகளில் நாளை மின்தடை. பொள்ளாச்சி துணை மின் நிலையத்துக்குட்பட்ட பொள்ளாச்சி நகரம் மற்றும் அதன் சுற்றுப்புறம் வடுகபாளையம், சின்னாம்பாளையம், ஆக்கினாம்பட்டி, ஊஞ்சவேலாம்பட்டி, கஞ்சம்பட்டி, நாட்டுக்கல்பாளையம், அனுப்பர்பாளையம், ஏரிப்பட்டி, பெரியகவுண்டனூர், ஆலாம்பாளையம், கோட்டாம்பட்டி, புளியம்பட்டி, ஆசங்கம்பாளையம், பணிக்கம்பட்டி, ஆச்சிப்பட்டி, கொங்குநாட்டான்புதூர், சோழனூர், ஜோதிநகர், சூளேஸ்வரன்பட்டி, ரங்கசமுத்திரம், ஜமீன் கோட்டாம்பட்டி, சிங்காநல்லூர், வக்கம்பாளையம், அகிலாண்டபுரம், நாய்க்கன்பாளையம், கருப்பம்பாளையம், அம்பராம்பாளையம், ஜமீன் ஊத்துக்குழி மற்றும் நல்லூர் போன்ற பகுதிகளில் நாளை சனிக்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை மின் விநியோகம் இருக்காது என செயல் பொறியாளர் ராஜா தெரிவித்துள்ளார்.
செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.